السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله المتصف بالجلال والجمال والكمال، المنزه عن النظراء والأشباه والأمثال، ليس كمثله شيء وهو السميع البصير، قيوم لا ينام، عزيز لا يرام، ملك لا يضام. نحمده حمد الشاكرين، ونستغفره استغفار التائبين، ونسأله من فضله العظيم. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ذكره سبحانه فرح القلوب وطمأنينتها، وانشراح الصدور ورحابتها، وأنس النفوس وسلوانها. لا يذكره حق ذكره مهموم إلا تبدد همه، ولا مكروب إلا زال كربه، ولا خائف إلا ذهب خوفه. ألا بذكر الله تطمئن القلوب. وأشهد أن محمدا عبده ورسوله، كان يذكر الله على كل أحيانه، ويتفكر في آياته وآلائه، ولم يشغله عن ذكره تعالى جهاد أعدائه. صلى الله وسلم وبارك عليه وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الدين. أما بعد،
فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்புள்ள சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹுவினுடைய மிகப்பெரிய கிருபையால் அவனுடைய இஸ்லாமிய மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக நாம் இங்கு திரளாக ஒன்று குழுமி இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய தூய்மையான எண்ணங்களுக்கேற்ப நற்கூலிகளை வழங்கி அருள் புரிவானாக என்று ஆரம்பத்திலே பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, இன்றைய ஜும்மா குத்பா உரையில் ஹத்தீப் அவர்கள் அல்லாஹுவை திக்ர் செய்வதனுடைய முக்கியத்துவம், அல்லாஹுவை அதிகம் அதிகம் தியானிப்பதனுடைய அவசியம் என்ன, அல்லாஹுவை மறந்து வாழ்ந்தால் அதற்குரிய தண்டனைகள் என்ன என்பதை மிக அழகாகவும் தெளிவாகவும் ஹத்தீப் அவர்கள் குறிப்பிட்டார்கள்.
ஆரம்பத்திலே ஹம்து சலவாத், அல்லாஹுவை புகழ்ந்து கூறக்கூடிய அந்த வார்த்தைகளில் ஒரு சில வசனங்களையும் மேற்கொண்டார்கள். ஆரம்பமாக சொன்னார்கள், லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன் வஹுவ ஸமீஉல் பஸீர். அவனை போன்று எதுவுமே கிடையாது, அவனோ அதிகமாக செவியுறுபவனும் நன்கு பார்ப்பவனுமாக இருக்கின்றான். எனவே அவனுக்கு தூக்கம் என்பதே கிடையாது, அவன் மகத்தானவன், யாவரையும் மிகைத்தவன் என்று கூறினார்கள். அதே போல இன்னொரு வசனத்தையும் குறிப்பிட்டுள்ளார்கள், அலா பிதிக்ரில்லாஹி தத்துமஇன்னுல் குலூப். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை திக்ர் செய்வதின் மூலமாகத்தான் உள்ளங்கள் நிம்மதி அடைகும் அப்படின்னு சொன்னார்கள். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை நினைத்து கொண்டே இருப்பார்கள். மேலும் நீங்கள் அல்லாஹுவை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள், அவனுக்கு கட்டுப்பட்டு நடங்கள், அவனை அதிகமாக திக்ர் தியானம் செய்யுங்கள். ஏனென்றால் அவனை திக்ர் செய்வது என்பது, தியானிப்பது என்பது உள்ளங்களை ஒரு உயிரோட்டம் உள்ளதாக ஆக்கக்கூடிய ஒரு வழிமுறையாகவும் இருக்கிறது. உள்ளத்திற்கு சந்தோஷம், மகிழ்ச்சியும் ஏற்படுத்துகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரத்து ஜுமர் என்ற 39வது அத்தியாயம் 23வது வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அல்லாஹு நஸ்ஸல அஹ்ஸனல் ஹதீஸி கிதாபன் முத்தஷாபிஹன் மசானி. அல்லாஹுதான் மிக அழகான பேச்சின் வேதத்தை இறக்கினான். அவ்வேதமாகிறது ஒன்றோடொன்று ஒத்ததாகவும் திரும்ப திரும்ப ஓதப்படக்கூடியதாகவும் இருக்கிறது. தக்ஷஇரு மின்ஹு ஜுலூதுல்லதீன யக்ஷௌன ரப்பஹும். எவர்கள் தங்களுடைய இரட்சகனை அஞ்சி நடக்கிறார்களோ அவர்களுடைய தோள்கள் மெய் சிலிர்க்கின்றன. சும்ம தலீனு ஜுலூதுஹும் வ குலூபுஹும் இலா திக்ரில்லா. அல்லாஹுவை திக்ர் செய்வதால், தியானிப்பதால் அவர்களுடைய உள்ளங்களும் அவர்களுடைய உடம்பின் தோள்களும் மென்மை அடைகின்றன. ஸாலிக ஹுதல்லாஹி யஹ்தி பிஹி மை யஷா. இது அல்லாஹ்வினுடைய நேர்வழியாகும். எவருக்கு அல்லாஹ் நாடுகிறானோ அவருக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை வழங்குகிறான். ஒமன் யுத்லிலில்லாஹு ஃபமாலஹு மின் ஹாத். அல்லாஹ் யாரை வழிகெடுக்க நாடுகிறானோ அவருக்கு நேர்வழி செலுத்துபவன் யாரும் கிடையாது என்ற வசனத்தை ஹத்தீப் அவர்கள் அழகாக ஓதினார்கள். எனவே திக்ர் செய்வதால் நமது உள்ளங்களும் நமது உடம்பின் தோள்களும் மென்மை அடைகின்றன, நிம்மதி பெறுகின்றன என்பதை குறிப்பிட்டார்கள்.
எனவே தான் திக்ர் செய்வது என்பது உள்ளங்களில் உண்மையாகவே அமைதி நிலவுகிறது. மட்டுமல்லாமல் அல்லாஹுவை திக்ர் செய்வதால் எப்பொழுதுமே ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி கிடைக்கிறது. எனவே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தனது சுவர்க்கத்திலே, உயர்தரமான அந்த சுவர்க்கத்திலே நுழையக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹுவை திக்ர் செய்பவர்களுக்கு மட்டுமே வழங்குகிறான். சூரத்துல் ஃபஜ்ர் 89வது அத்தியாயம் 27வது வசனம். யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்துமையின்னா, ஓ நிம்மதி பெற்ற ஆத்மாவே, இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தன் மர்தியா, நீ திருப்தி கொண்டு இறைவனுடைய திருப்தியும் பெற்று உமது இரட்சகனின்பால் திரும்பிவிடு. ஃபதுஹுலி ஃபீ இபாதி, எனது அடியார்களோடு இணைந்து விடு. ஒதுஹுலி ஜன்னதி, எனது ஜன்னத்திலே, எனது சுவர்க்கத்திலே நீ நுழைந்து விடு என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா யார் அல்லாஹுவை நினைத்து உள்ளம் நிம்மதி பெற்று இருக்கிறதோ, அல்லாஹுடைய திருப்தி எந்த உள்ளம் பெற்றிருக்கிறதோ அந்த உள்ளத்தை நோக்கி அல்லாஹ் சொல்கிறான், ஓ நிம்மதி பெற்ற ஆத்மாவே, நீ அல்லாஹ்வுடைய திருப்தி பெற்று சுவர்க்கத்திலே நுழைந்து விடு, எனது அடியார்களோடு இணைந்து விடு என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குறிப்பிடுகிறான். எனவே திக்ர் செய்வதால் ஆகிரத்திலும் நமக்கு நிம்மதி கிடைக்கிறது, வெற்றி இருக்கிறது என்பதை அழகாக சுட்டிக்காட்டினார்கள். அதே போல அல்லாஹ்வை திக்ர் செய்வதில் புறக்கணித்து வாழ்ந்தால், அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தை பின்பற்றாமல் வாழ்ந்தால் அவருக்குரிய தண்டனை என்னவென்றால், இந்த உலக வாழ்க்கையில் மிக நெருக்கடியை சந்திப்பார், பிரச்சனைக்குரிய ஒரு வாழ்க்கையை அவர் சந்திப்பார். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரத்து தாஹா 20வது அத்தியாயம் 124வது வசனம், ஒமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கா, எவர் ஒருவர் என்னை நினைப்பதை புறக்கணிக்கிறாரோ, என்னுடைய மார்க்கத்தை பின்பற்றுவதை அவர் புறக்கணிக்கிறாரோ, ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கா, நிச்சயமாக அவருக்கு மிக நெருக்கடியான ஒரு வாழ்க்கை இருக்கிறது. வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அஅமா, மறுமை நாளில் அவரை நாம் ஒரு குருடராக, பார்வையற்றவராக எழுப்புவோம். கால ரப்பி லிம ஹஷர்தனி அஅமா வகது குன்து பசீரா, குருடராக எழுப்பப்பட்ட அம்மனிதன் கேட்பானாம், என் இறைவா, நான் இவ்வுலகிலே வாழும்போது பார்வை உடையவனாகல்லோ நான் இருந்தேன், ஏன் என்னை குருடனாக எழுப்பினாய் என்று அம்மனிதன் கேட்பானாம். அல்லாஹ் சொல்வானாம், கால கதாலிக அதத்துக ஆயாத்துனா ஃபநசீதஹா வ கதாலிகல் யௌம துன்சா, இவ்வாறு உனக்கு எனது வசனங்கள் எடுத்து காண்பிக்கப்பட்டன, உன்னிடத்தில் எனது அத்தாட்சிகள் வந்தன, அவற்றை நீ மறந்து விட்டாய், புறக்கணித்து விட்டாய், என்னை நினைப்பதை விட்டு நீ புறக்கணித்து விட்டாய். எனவே தான் இன்று நீ மறக்கடிக்கப்பட்டவனாக இப்படி ஒரு நிலைமையை நீ சந்தித்திருக்கிறாய் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்வானாம். எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வுடைய திக்ரை புறக்கணித்தால், அல்லாஹுவை மறந்து வாழ்ந்தால் இவ்வுலகிலும் மிக நெருக்கடியான ஒரு வாழ்க்கை இருக்கிறது, நாளை மறுமையிலும் மிக மிக நெருக்கடியான ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறான். எனவே குர்ஆனுடைய வசனங்களை எடுத்து பார்த்தால் அல்லாஹுவை தியானிக்கக்கூடிய, அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய எத்தனையோ வசனங்கள் நம்மை உணர்த்துகின்றன. எனவே அல்லாஹுவை என் நிலையிலும் நினைத்து பார்க்க வேண்டும், திக்ரு செய்ய வேண்டும், தியானிக்க வேண்டும், அதனை அதிகப்படுத்த வேண்டும். அவ்வாறு அதிகப்படுத்தும் போது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சோதனைகள், குழப்பங்கள் எல்லாவற்றிலிருந்தும் தவிர்ந்து கொள்வதற்கு அல்லாஹுவை திக்ர் செய்வது பாதுகாப்பாக அமையும். மட்டுமல்லாமல் ஆகிரத்திலும் மறுமையிலும் மிக வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையாக அமையும். அன்பார்ந்த சகோதரர்களே, திக்ரு செய்வதன் மூலமாக, அல்லாஹுவை திக்ரு செய்வதன் மூலமாக நமது வார்த்தைகளால் மொழிந்து உள்ளங்களால் அதை உணர்ந்து சொல்ல வேண்டும். வெறுமனே வார்த்தையோடு நின்று விடாமல் வார்த்தைகளை அல்லாஹுவை நினைத்து அதனை உள்ளத்தால் உணர்ந்து சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் அதற்கு மிகப்பெரிய ஒரு தாக்கம் இருக்கிறது. அன்பானவர்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா இந்த திக்ரு செய்யுங்கள் என்று ஒரு அமலையே நமக்கு வழங்கி இருக்கிறான். திருமறை குர்ஆனில் சூரத்து அஹ்ஸாப் 33வது அத்தியாயம் 41, 42வது வசனங்கள் அல்லாஹ் கூறுகிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஓ விசுவாசம் கொண்டவர்களே, உதுகுருல்லாஹ, நீங்கள் அல்லாஹுவை திக்ரு செய்யுங்கள், திக்ரன் கசீரா, அதிகமான திக்ரை நீங்கள் அல்லாஹ்வுக்கு செய்யுங்கள். வஸப்பிஹூஹு புக்ரத்தன் வ அசீலா, காலையிலும் மாலையிலும் அவனை துதியுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திக்ரு செய்யுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். இதனை ஒரு அமலாகவே காலையிலும் மாலையிலும் அல்லாஹுவை துதியுங்கள் என்றும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா என்ற நபி தோழர் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சில வணக்கங்களுக்கு, ஃபர்லான கடமையான வணக்கங்களுக்கு அல்லாஹ் நிர்ணயித்து குறிப்பிட்டு குறிப்பிடுகிறான். இவ்வளவு வணக்கங்களை நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டும், ஒரு எல்கையை வகுத்து தந்திருக்கின்றான். ஆனால் இந்த திக்ர் செய்யக்கூடிய விஷயத்தில் அதற்கென்று ஒரு எல்கை கிடையாது. எவ்வளவு வேண்டுமானாலும் திக்ர் செய்து கொண்டே இருக்கலாம். எனவே அந்த கடமையான வணக்கத்தில் ஒன்றை ஒரு அடியான் விட்டால் அல்லாஹ் அதை விசாரணை செய்வான். ஆனால் திக்ர் செய்வதில் ஒரு அடியான் குறைத்து செய்தால் அல்லாஹ் அதற்கு விசாரணை செய்ய மாட்டான். எனவே அதிகம் அதிகமாக நீங்கள் அல்லாஹுவை திக்ர் செய்யுங்கள் என்று இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மூன்றாவது அத்தியாயம் ஆலு இம்ரான் 191வது வசனத்தில் அறிவுள்ளவர்கள், அறிவு ஜீவிகள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம். அந்த அடியார்கள் எவ்வாறு எப்படிப்பட்டவர்கள் என்றால், அல்லாஹுவை நின்ற நிலையிலும் உட்கார்ந்த நிலையிலும் படுத்த நிலையிலும் அல்லாஹுவை நினைத்து பார்ப்பார்கள். வயத்தஃபக்கரூன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்த், வானங்கள் பூமி இதனுடைய படைப்பை பற்றி அவர்கள் சிந்தித்து பார்ப்பார்கள். பிறகு சொல்வார்கள், ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, எங்கள் இறைவா நீ வீணுக்காக இதனை நீ படைக்கவில்லை என்று அம்மக்கள் கூறுவார்கள். பிறகு சொல்வார்கள், ஃபகீனா அதாபன்னார், எனவே நரகத்தின் வேதனை விட்டு எங்களை காப்பாற்றுவாயாக என்று நல்லடியார்கள் சொல்வார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, நீங்கள் அல்லாஹுவை அதிகம் அதிகம் திக்ர் செய்ய வேண்டும். இரவிலும் சரி பகலிலும் சரி, கடலில் இருந்தாலும் கரையில் இருந்தாலும், நீங்கள் பிரயாணத்தில் இருந்தாலும் அல்லது ஊரில் இருந்தாலும், நீங்கள் ஏழ்மை நிலை அடைந்திருந்தாலும் அல்லது செல்வத்தினுடைய நிலைமை நீங்கள் அடைந்திருந்தாலும், நீங்கள் ஆரோக்கியமானவர்களாக இருந்தாலும் அல்லது ஆரோக்கியமற்று இருந்தாலும், எந்த நிலையிலும் நீங்கள் அல்லாஹுவை திக்ர் செய்வதை விட்டு நீங்கள் மறந்துவிட வேண்டாம். எல்லா நிலையிலும் அல்லாஹுவை நினைத்து பாருங்கள். அன்பானவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை எப்பொழுதும் எல்லா நிலையிலும் நினைத்து பார்ப்பார்கள். கான யத்குருல்லாஹ தஆலா அலா குல்லி அஹ்யானிஹி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை எல்லா நிலையிலும் நினைத்து பார்ப்பார்கள். மட்டுமல்ல, அல்லாஹுடைய திக்ரை மக்களுக்கு எடுத்து சொல்வார்கள்.
காரணம், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருமறை குர்ஆனிலே சூரத்து அஹ்ஸாப் 33வது அத்தியாயம் 21வது வசனத்திலே குறிப்பிடுகிறான். லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. நிச்சயமாக அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே உங்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. யாருக்கு அழகிய முன்மாதிரி? லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆஹிர வ தக்கரல்லாஹ கஸீரா. வெறுமனே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று குறிப்பிடாமல் யாருக்கு என்பதை தெளிவுபடுத்துகிறான். எவர்கள் அல்லாஹுவை ஆதரவு வைத்து, அல்லாஹுவை நம்பி, மறுமை நாளை நம்பி அல்லாஹுவை அதிகம் அதிகம் எவர் நினைக்கிறாரோ அவருக்கு தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்மாதிரி அவர்களுக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி அவர்களுடைய முன்மாதிரியை தேர்வு செய்து அல்லாஹுவை அதிகம் அதிகம் திக்ர் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இன்னொரு இடத்திலே அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா திக்ர் செய்பவர்களுக்கு, அல்லாஹுவை நினைத்து பார்ப்பவர்களுக்கு அல்லாஹ் கூறுகிறான், வத்தாக்கிரீன் அல்லாஹ கஸீரம் வத்தாக்கிராத் அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன் வ அஜ்ரன் அலீமா. அல்லாஹுவை அதிகம் அதிகம் தியானம் செய்யக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவர்களுக்கு மகத்தான கூலி அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கின்றான் என்று அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அந்த வசனத்திலே குறிப்பிடுகிறான். எனவே அல்லாஹுவை நாம் அதிகம் அதிகம் நினைத்து பார்க்க வேண்டும், அல்லாஹுவை திக்ர் செய்ய வேண்டும். எவ்வார்த்தைகளை கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை திக்ர் செய்ய வேண்டும் என்று கற்றுத்தந்தார்களோ அவ்வார்த்தைகளை கொண்டு அல்லாஹுவை அதிகம் அதிகம் திக்ர் செய்யலாம், தஸ்பீஹ் செய்யலாம். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன் போன்ற தஸ்பீஹாத்துகளை நாம் அதிகம் அதிகம் செய்து அல்லாஹுவை நினைத்து பார்க்க வேண்டும். இவ்வாறு நாம் அல்லாஹுவை நினைத்து பார்க்காவிட்டால் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இன்னொரு இடத்திலே சூரத்துல் ஹஷ்ர் என்ற அத்தியாயத்தின் இறுதி வசனங்கள் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். வலா தகூனு கல்லதீன நசுல்லாஹ ஃபஅன்சாஹும் அன்ஃபுஸஹும் உலாயிக ஹுமுல் ஃபாசிகூன். இறை மறுப்பாளர்கள், நயவஞ்சகர்கள், அல்லாஹுவை மறந்து வாழ்பவர்களை போன்று மூமின்களே, ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அப்படி இருக்க வேண்டாம்.
அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல்லாஹுவை மறந்து வாழக்கூடியவர்களை மறக்கடிக்க செய்து விட்டான். இத்தகையவர்கள் அல்லாஹுவை மறந்து வாழ்பவர்கள் யாரு தெரியுமா? உலாயிக ஹுமுல் ஃபாசிகூன், இவர்கள்தான் பாவிகள், மகா கெட்டவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல்லாஹுவை மறந்து வாழ்பவர்களுக்கு சான்றிதழ் வழங்குகிறான். எனவே அல்லாஹுவை அதிகம் அதிகம் நினைத்து பார்த்து அல்லாஹுவை காலையிலும் மாலையிலும் எல்லா நிலைகளிலும் தஸ்பீஹாத்துகளை செய்து அல்லாஹுடைய திருப்தியை நாம் பெற வேண்டும். அன்பானவர்களே, அல்லாஹுவை திக்ர் செய்யாதவர்கள், அல்லாஹுவை நினைத்து பார்க்காதவர்கள் யாரு தெரியுமா? திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா 4வது அத்தியாயம் சூரத்துன் நிசா 142வது வசனத்திலே குறிப்பிடுகிறான். யுராஊன அன்னாஸ வலா யத்குரூன அல்லாஹ இல்லா கலீலா. நயவஞ்சகர்கள் அவர்கள் அமல் செய்தால் மக்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் செய்வார்கள். மட்டுமல்லாமல் வலா யத்குரூன அல்லாஹ இல்லா கலீலா, அல்லாஹுவை கொஞ்சமாகத்தான் நினைத்து பார்ப்பார்கள், அல்லாஹுவை அதிகம் நினைக்க மாட்டார்கள். இவர்கள் நயவஞ்சகர்கள், முனாஃபிகீன்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். எனவே இந்நிலைக்கு மாற்றமாக நாம் எந்நேரத்திலும் அல்லாஹுவை நினைத்து பார்க்க வேண்டும். இல்லை என்றால் பாவிகளாகவோ அல்லது நயவஞ்சகர்களாகவோ என்ற பட்டியலில் நாம் இடம்பெறக்கூடும். அல்லாஹ் அதை விட்டு நம்மை காப்பாற்ற வேண்டும். அன்பானவர்களே, நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தைக்காக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். அவ்வாறு துஆ செய்யும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு குழந்தை உண்டு பிறக்கும் என்ற நற்செய்தியை அல்லாஹ் சொன்னான். அந்த நேரத்தில் நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நானோ இவ்வளவு முதியவனாக ஆகிவிட்டேன், என் மனைவியோ அவளும் தள்ளாத வயதை அடைந்து விட்டாய், எனவே எப்படி குழந்தை பிறக்கும்? குழந்தை பிறக்கும் என்றால் ஏதாவது ஒரு சான்றை எனக்கு இறைவா காட்டு என்று கேட்டார்கள். அப்போது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருமறை குர்ஆனில் 3வது அத்தியாயம் ஆலு இம்ரான் 41வது வசனத்திலே குறிப்பிடுகிறான். கால ரப்பி ஜஅல்லி ஆயா. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், இறைவா எனக்கு ஒரு அத்தாட்சியை காட்டு. கால ஆயத்துக்க அல்லா துகல்லிமன்னாஸ ஸலாசத ஐயாமின் இல்லா ரம்ஸா. ஜக்கரியாவே, உங்களுடைய அத்தாட்சி என்னவென்றால் நீங்கள் 3 நாட்களுக்கு மக்களோடு பேச முடியாது.
சைகை காட்டுவதை தவிர அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டு, ஒதுக்குர் ரப்பக கசீரா என்றாலும் உங்களுடைய இறைவனை நீங்கள் அதிகமாக நினைத்து பாருங்கள், திக்ர் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். எனவே அல்லாஹுவை திக்ர் செய்யக்கூடியதை தவிர அவர்களால் பேச முடியாது. இது அவர்களுக்கு கொடுத்த அத்தாட்சி என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். எனவே பேச முடியாது என்ற நிலை இருந்தாலும் அல்லாஹுவை மறந்துவிடக்கூடாது, அல்லாஹுவை அதிகம் அதிகம் தியானம் செய்ய வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இங்கே சுட்டி காட்டுகிறான். எனவே அன்பானவர்களே, அல்லாஹுடைய பணியில ஈடுபடக்கூடிய, தாவா அழைப்பு பணியில ஈடுபடக்கூடியவர்கள் இந்த விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருந்து அல்லாஹுவை அதிகம் அதிகம் திக்ர் செய்யக்கூடிய ஒரு வழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது இறைவனிடத்திலே அவர்களுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பு, என்னோடு சேர்த்து அனுப்பிவிடு என்று கேட்டார்கள். அதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருமறை குர்ஆனில் சூரத்து தாஹா 20வது அத்தியாயம் 29வது வசனத்திலே குறிப்பிடுகிறான். வஜஅல்லி வஸீரம் மின் அஹ்லி, இறைவா எனது குடும்பத்திலிருந்து எனக்கு ஒரு உதவியாளராக நீ ஏற்படுத்தி தருவாயாக. ஹாரூன அஹி, எனது சகோதரனாகிய ஹாரூனை எனக்கு உதவியாளராக நீ ஏற்படுத்தி தருவாயாக. உஷ்துது பிஹி அஸ்ரி, அவரை கொண்டு என்னை வலுப்படுத்துவாயாக. வஅஷ்ரிகுஹு ஃபீ அம்ரி, எனது காரியத்தில் அவரை நீ கூட்டாக ஏற்படுத்தி தருவாயாக. ஏன் தெரியுமா? கை நுசப்பிஹக கசீரன் வ நத்குரக கசீரா, அவ்வாறு நீ ஏற்படுத்தி தந்தால் நாங்கள் இருவரும் சேர்ந்து உன்னை அதிகமாக நாங்கள் துதிப்போம், உன்னை நாங்கள் அதிகமாக திக்ர், வ நத்குரக கசீரா, அதிகமாக உன்னை நாங்கள் திக்ர் செய்வோம் என்பதற்காக எங்களுக்கு இப்படி ஏற்படுத்தி தருவாயாக என்று அல்லாஹுவிடத்திலே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவ்வாறு பிரார்த்தனை செய்தார்கள். எனவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டது ஃபிரௌனிடத்திலும் ஃபிரௌனுடைய அவர்களுடைய கூட்டத்தாரிடத்திலும் தாவா பணியை செய்வதற்கு, அழைப்பு பணியை கொடுப்பதற்கு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உதவி செய்தாலும் அந்த நேரத்திலும் அல்லாஹுவை நாம் மறந்துவிடக்கூடாது, அல்லாஹுவை திக்ர் செய்ய வேண்டும் என்பதையும் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே தான் அல்லாஹ்வின் பாதையில் மக்களை அழைப்பு கொடுக்கக்கூடிய தாயிகள் அவர்கள் அல்லாஹுவை அதிகம் அதிகம் தியானிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். எனவே அன்பானவர்களே, யுத்த களத்திலும் சரி, போர்க்காலத்திலும் சரி, அல்லாஹுவை மறந்துவிடக்கூடாது. அங்கேயும் அல்லாஹுவை திக்ர் செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். யுத்த களத்திலே எதிரணியை சந்திக்கும் போதும் அல்லாஹுவை மறந்து விடாமல் அல்லாஹுவை அந்த நேரத்திலும் திக்ர் செய்ய வேண்டும். சூரத்து அன்ஃபால் 8வது அத்தியாயம் 45வது வசனம். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இதா லகீதும் ஃபியத்தன், நீங்கள் ஒரு அணியை நீங்கள் யுத்தத்திலே சந்தித்தால், ஃபஸ்புது, உறுதியாக நில்லுங்கள், வஸ்குருல்லாஹ கசீரன், மேலும் அல்லாஹுவை அதிகமாக நீங்கள் திக்ர் செய்யுங்கள். இவ்வாறு செய்தால் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்றான். இப்போ ஒரு யுத்த களத்திலே நின்று எதிரணியை சந்திக்கும் போது உறுதியாக நிற்க வேண்டும், அல்லாஹுவை திக்ர் செய்ய வேண்டும், அப்போதுதான் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குறிப்பிடுகிறான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவை என் நேரத்திலும் நினைத்து பார்க்க வேண்டும், திக்ர் செய்ய வேண்டும் என்பதைத்தான் இவ்வசனங்கள் உணர்த்துகின்றன. அதே போல ஹதீசுல் குதுசி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொன்னதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். அதாவது, என்னை என் அடியான் நினைத்து பார்க்கும்போது நான் அவனோடு இருக்கிறேன், நான் அவனை நினைத்து பார்க்கிறேன், அவன் என்னிடத்திலே அவன் நெருங்கி வந்தால் நானும் அவனிடத்திலே நெருங்கி வருகிறேன், அவன் என்னிடத்திலே ஒரு ஜான் அளவுக்கு நெருங்கி வந்தால் நான் அவனிடத்திலே ஒரு முழம் அளவிற்கு நெருங்கி வருகிறேன், அவன் ஒரு முழம் அளவிற்கு நான் நெருங்கி வந்தால் நான் 2 முழம் அளவிற்கு நெருங்கி வருகிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சஹீஹுல் புகாரிலும் சஹீஹு முஸ்லிமிலும் இந்த ஹதீஸ் இடம்பெற்றுள்ளது. எனவே அல்லாஹுவை நினைத்து பார்க்கும் போதெல்லாம் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், அல்லாஹ் நம்மோடு எல்லா வகையிலும் துணை புரிவான், பாதுகாப்பான் என்பதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகிறது. அன்பானவர்களே, ஜும்மாவுடைய நாளிலும் கூட இது திக்ரு செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாள், அல்லாஹுவை அதிகம் அதிகம் வணங்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாள். தொழுகையாக இருந்தாலும் இது போன்ற குத்பா பிரசங்கமாக இருந்தாலும் அல்லாஹுவை நினைவு கூறி நல்லுணர்வு பெறக்கூடிய மிக முக்கியமான நாள். இந்த நாளிலும் கூட தொழுகை முடிந்துவிட்டால் அதை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான் சூரத்துல் ஜும்மாவிலே, ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபضலில்லாஹி வத்குருல்லாஹ கஸீரன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். தொழுகை முடிக்கப்பட்டு விட்டால் நீங்கள் பூமியிலே பறந்து சென்று அல்லாஹ்வுடைய சிறப்பை நாடி நீங்கள் வியாபாரம் செய்யுங்கள், அப்போதும் கூட ஒதுக்குருல்லாஹ கசீரா, அல்லாஹுவை அதிகம் அதிகம் திக்ர் செய்யுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான். இப்போ வியாபாரம் செய்யும் போதும் பள்ளியிலிருந்து வெளியேறும் போதும் அல்லாஹுவை மறந்துவிடக்கூடாது. அந்த நேரத்திலும் அல்லாஹுவை திக்ர் செய்ய வேண்டும். அப்போதுதான் வெற்றி கிடைக்கிறது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கு உணர்த்துகிறான். இறுதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்திலே சஹாபாக்களை அழைத்து சென்றார்கள். அந்த நேரத்தில் சொன்னார்கள், சபக்கல் முஃபர்ரிதூன், முஃபர்ரிதூன்கள் முந்திவிட்டார்கள், அவர்கள் நன்மை விஷயத்திலே முந்திவிட்டார்கள் என்று சொன்னார்கள். அல் முஃபர்ரிதூன் என்றால் தனிமையில் அதாவது தனியாக விடப்பட்டவர்கள். சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள், காலு ஒமல் முஃபர்ரிதூன யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, அல் முஃபர்ரிதூன்கள் என்றால் யார்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கால அத்தாக்கிரூன் அல்லாஹ கஸீரன் வத்தாக்கிராத், அல்லாஹுவை அதிகம் அதிகம் திக்ர் செய்யக்கூடிய ஆண்களும் பெண்களும் என்று சொன்னார்கள். எனவே தனிமையில் விடப்பட்டு அல்லாஹுவை அதிகம் அதிகம் திக்ர் செய்யக்கூடியவர்கள் தான் நன்மையில் முந்திவிட்டார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹுவை மறந்து விடாமல் நயவஞ்சகர்கள், குஃபார், இறை மறுப்பாளர்கள் அல்லாஹுவை மறந்து வாழ்வதை போன்று நாம் இருந்துவிடக்கூடாது. அவ்வாறு இருந்தால் அல்லாஹுடைய கோபப்பார்வை நமக்கு வரும், ஷைத்தானுடைய சூழ்ச்சி நம்மை நோக்கி அதிகமாக வந்துவிடும். எனவே அல்லாஹுவை அதிகம் அதிகம் நினைப்பதால், திக்ர் செய்வதால், தஸ்பீஹாத்துகள் செய்வதால் முழுக்க முழுக்க அல்லாஹுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கிறோம், அல்லாஹுடைய பாதுகாப்பில் இருக்கிறோம். எனவே அல்லாஹுவை அதிகம் அதிகம் நாம் தியானம் செய்வோம், அல்லாஹுவை நினைத்து பார்ப்போம். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அப்படிப்பட்ட பக்குவத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் சமுதாய மக்களுக்கும் ஆக்கி தந்த அருள் புரிவானாக என்று கூறி இத்தோடு இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.